எல்லோருக்கும் ஹாய். இன்னைக்கு நவம்பர் 14 சூர்யாவோட கங்குவா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோஸில். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த நவம்பர் 14க்கும் சூர்யாவுக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குது. இந்த நவம்பர் 14ல் சூர்யாவுக்கு சில பல படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ரிலீஸ் ஆன படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட்டும் ஆயிருக்கு. இன் this video November 14ல் release ஆன சூர்யா படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். சிறுத்தை சிவா டைரக்ஷனில் சூர்யா தன்னோட பிரம்மாண்டமான நடிப்பில் உருவாகியுள்ள கங்குவா இன்னைக்கு வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தில் சூர்யாவோட பாபி டியோல், டிஷா பட்டானி, நட்டி, KS Ravikumar மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு DSP music compose பண்ணியிருக்காரு. ஞானவேல் ராஜா ப்ரொடியூஸ் பண்ண இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த படம் 300லேருந்து 350 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கு. சூர்யாவுக்கும் நவம்பர் 14க்கும் இடையே நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கனால மற்ற படங்கள் மாதிரி இந்த படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்னு அதில் எந்த டவுட்டும் இல்லை. இதுக்கு முன்னாடி நவம்பர் 14ல் வெளிவந்த படம் நந்தா. இந்த படத்தை பாலா டைரக்ட் பண்ணியிருப்பார். சூர்யா, லைலா, ராஜ்கிரண், கருணாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஆல்பம்ஸ்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. பாலாவோட டைரக்ஷன்லையும் சூர்யா லைலாவோட ஆக்டில் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ நவம்பர் 14 2001 வெளிவந்த நந்தா ஹிட் ஆச்சு. அப்போது கன்ஃபார்ம் பண்ணது தான் இந்த கெமிஸ்ட்ரிலாம். அப்புறம் சூர்யாவோட ஆக்டிங்கில் நவம்பர் 14ல் வெளிவந்த இன்னொரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் வாரணமாயிரம். கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணி சூர்யா, சிம்ரன், சமீரா ரெட்டி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில். இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆல்பம்ஸை கொடுத்துருப்பார். ஒரு பயங்கரமான லவ் ஃபிலிம். கௌதம் மேனன் மிரட்டிருப்பார் டைரக்ஷனில். சூர்யாவும் சமீரா ரெட்டியும் கலக்கியிருப்பாங்க. இந்த படமும் நவம்பர் 14 2008 ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அப்புறம் அதே கெமிஸ்ட்ரி இந்த கங்குவால கண்டினியூ ஆகுது. இந்த கங்குவாவும் நவம்பர் 14 இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. சூர்யாவுக்கும் இந்த நவம்பர் 14க்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கனால ஆல்ரெடி நிறைய ஹிட்டை கொடுத்த இந்த நவம்பர் 14நால இந்த கங்குவாவும் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகவே இருக்குது படக்குழுக்கு. ஸோ நவம்பர் 14 நந்தா, வாரணமாயிரம், இப்போ கங்குவா சூர்யாவுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கங்குவா படத்துக்காக எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.